Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் ஒரு வித்தியாசமான குகை கோயிலை பார்க்க போகிறோம். எல்லோரா நிஜமாலுமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நுட்பமாக ஒரு சிலை வடிக்கிறதுலேருந்து, ஒரு தூணை டெக்கரேட் பண்ணதுலேருந்து, மோரோவர் அந்த பாறையவே கொடைஞ்சு இந்த மாதிரி கட்ட முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. மக்களின் உழைப்பும் அந்த கலை நயமும் நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்க முடிஞ்சுது. அதை இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சரணந்திரி குன்றுகளில் பாறைகளில் குடையப்பட்டிருக்கு. முப்பத்தி நாலு குகைகள் இருக்கிறது. பௌத்த, இந்து மற்றும் சமண கோயில்கள் இதில் அமைஞ்சிருக்கு. கிபி ஐந்தாம் நூற்றாண்டிற்கும் பத்தாம் நூற்றாண்டிற்கும் இடையில் அமைக்கப்பட்டவை.
மகாராஷ்டிராவில் உள்ள
அவுரங்காபாத் நகரிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் ராஷ்டிரகூடா மரபினரின் ஆட்சி காலத்தை சேர்ந்தது. புகழ்பெற்ற குடவரை கோயில்களை கொண்டது. உலக பாரம்பரிய களம், வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட். ஃபாரினர்ஸ் எல்லாம் வியந்து போகிறாங்க அதை பார்த்து. வாங்க பார்க்கலாம். கைலாசநாதர் கோயிலை மேலேருந்து கொடைஞ்சு அப்புறமேலு கட்டினதாக சொல்கிறாங்க. அந்த காலத்தில் எந்த நவீன கருவிகளும் இல்லை. எப்படி வேலை செஞ்சாங்கங்கிறது ரொம்ப வியப்பாக இருக்குது. அந்த கோயிலை சுற்றியுமே நமக்கு அவங்க பாறையை கொடைஞ்ச தடம் தெரியுது.
இரண்டு அடுக்கு மண்டபம் தெரியுது. சுற்றிலையுமே மண்டபம் அமைச்சிருக்காங்க. எல்லா பக்கம் சிற்பங்கள் ரொம்ப அழகாக செதுக்கியிருக்காங்க.
அதே போல் மக்களின் திறமையை பார்த்து வியந்தது அளப்பரியது. இது மனிதர்களால் கட்ட முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு வெளிநாட்டினர் வியந்திருக்காங்க. அவ்வளவு நேர்த்தியாகவும் கலைத்திறனையும் வெளிப்படுத்தியிருக்காங்க.
கோயிலை சுற்றி வெளியிலையும் பில்லரெல்லாம் வச்சு பெரிய மண்டபம் அமைச்சிருக்காங்க.
இந்த சிற்பம் பார்வதி, சிவன் எல்லோரும் இருக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு.
ராவணன் நிறைய தலைகளும் கைகளுடனும் கைலாய மலையை தூக்குவது போல நுணுக்கமாக அமைச்சிருக்காங்க.
பத்து தலை ராவணன் சிற்பமும் காணப்படுது.
சிவனின் ருத்ர தாண்டவத்தை மிகவும் நேர்த்தியாக சிற்பமாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த சிற்பம் பயங்கர கோபத்தோட வேட்டைக்கு செல்வது போல இருக்கு.
ஒரு சைடில் ராமாயணத்தோட கதையையும் இன்னொரு சைடில் மகாபாரதத்தின் கதையையும் சின்ன சின்ன சிற்பங்களால் விவரித்து செதுக்கி வச்சுருக்கிறாங்க. பிரமிப்பாக இருக்குது பார்க்குறதுக்கு.
கைலாசநாதர் கோயில்லையே மூணு அடுக்கு காணப்படுது. அதில் சின்ன சின்ன சிற்பங்கள் வெளிப்பிரகாரம் ஃபுல்லாகவே செதுக்கி வச்சுருக்காங்க. எல்லாற்றையும் விட ரொம்ப கவர்ந்தது கைலாசநாதர் கோயில் தான்.
வெளி பிரகாரத்தில் யானைகளோட சிலை பலவிதமாக செதுக்கியிருக்காங்க. முகங்களும் வித்தியாசமாக காணப்படுது.
பெரிய ஸ்தூபி ஒன்று பிரம்மாண்டமாக நிற்கிது. அது சூரிய வெளிச்சத்தில் தங்கம் போல் மின்னுச்சு. அந்த சீனரி மனசை விட்டு எங்களுக்கு போகவே இல்லை.
கொமட்டீஸ்வரர் போன்ற அமைப்பில் ஒரு சிலை, அம்மன் ஒரு புலியில் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு சிலை. இந்த சிலைக்கு மேலே பூ வேலைப்பாடு அருமையாக செஞ்சுருக்காங்க. யானை மேலே அமர்ந்திருக்கிறாரு. இந்த வீடியோவில் மூணு அடுக்கு தெளிவாக தெரியுது. எவ்வளோ நுட்பமாக செஞ்சுருக்காங்க அப்படின்னு நேரில் பார்க்குறப்ப ரொம்ப வியந்து போனோம். அதில் சின்ன சின்ன சிலைகளும் யானைகளும் ரொம்ப நேர்த்தியாக செஞ்சுருக்காங்க. எல்லாவற்றையும் நின்று பார்க்க ஒரு நாள் நமக்கு போதாது. மூணு நாளைக்கு நம்ம டிக்கெட் வாங்கினாலும் அதை யூஸ் பண்ணி நம்ம சுற்றி பார்த்துக்கலாம். நமக்கு இப்போ வானம் தெரியுது. அதுலேருந்து எவ்வளோ டெப்த் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லா இடத்துலையும் சிற்பங்கள் ரொம்ப கலைநயத்தோட ஒளிருது. சுற்றி வர நேர்த்தியாக செஞ்சுருக்காங்க. அதில் தனியாக ஒரு மண்டபம் இருக்குது. இதில் என்ட்ரன்ஸ் எல்லா பக்கமும் தெரியுது. தேர் போல் இருக்குது. தூணெல்லாம் அழகாக அமைச்சிருக்காங்க. அதில் ஒரு புத்தர் அழகாக தெரிகிறாரு. இது கஜலட்சுமியின் சிலை. பாட்டத்தில் தாமரை இலையில குழியை வச்சு அழகாக செஞ்சுருக்காங்க. இது மகாபலிபுரம் யானையை நினைவூட்டுது. இது சிவன் பார்வதியின் கல்யாண கோலம். எல்லா தேவர்களும் மேலே இருக்காங்க. கீழே பிரம்மா இருக்காரு, விஷ்ணு இருக்காங்க. ரொம்ப நேர்த்தியாக அமைச்சிருக்காங்க. சிவலிங்கம் கோயிலின் நடுவில் அழகாக காட்சியளிக்கிறது. சிவனுக்கு அபிஷேகம் செய்யும்போது அந்த நீரெல்லாம் வெளியேறதுக்கு பாதை அழகாக அமைச்சிருக்காங்க. எல்லா அமைப்பும் பார்க்குறப்ப தமிழ்நாட்டு கோயிலை பார்க்குற மாதிரி தான் நமக்கு தோன்றுது. எல்லோராவின் எல்லையற்ற அதிசயங்களை நான் உங்களுக்கு இந்த பார்ட்டில் சொல்லியிருக்கேன். எல்லோரா பார்ட் டூவில் மீண்டும் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.